ஹாய் நண்பா, எப்படி இருக்கீங்க எல்லாம்? நண்பா பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் டியர் லாட்ரிக்கும் கெஸிங், கேரளா லாட்ரிக்கும் கெஸிங் கொடுத்துட்டு நண்பா. ஆனால் நம்மளால் லென்த்து வீடியோவாக போட முடியல, அதனால் சின்ன வீடியோவாகவே போடுறேன். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 8 மணி டியருக்கு கெஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. இது பார்த்தீங்கன்னா 15/12/2024க்கான கெஸிங் நண்பா. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இது வந்து நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி கொடுத்துட்டு தான் இருக்கோம். சிங்கிள் போர்டு ஏபிஎஸ்சி பிசி ஏபிசி வெற்றி கொடுத்துட்டு தான் நண்பா இருக்கும். நம்மளுக்கு கொஞ்ச நாள் மிஸ் ஆனது, மிஸ் ஆனாலும் ஒரு ஷோ ஒரு ரெண்டு ஷோ மிஸ் ஆனாலும் அடுத்த ரெண்டு ஷோ கம்பல்சரி வெற்றி கொடுத்துருவோம் நண்பா. நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி கொடுத்துட்டு தான் இருக்கோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர் வெற்றி தான், நம்மளுக்கு மிஸ் ஆகிறதே இல்லை. அதுமாரி உங்களுக்கு சிங்கிள் போர்டு கெஸிங் வேணுங்கிற நண்பர்கள், நான் ஏற்கனவே முன்னாடி வீடியோவில் நான் என்னோடய நம்பர் கொடுத்துருப்பேன். வேணுங்கிற நண்பர்கள் அதில் பார்த்து நீங்கள் கால் பண்ண மெசேஜ் பண்ண நண்பா. உங்களுக்கு compulsory single board guessing ABSC BC சிங்கிளில் நான் எடுத்து கொடுக்குறேன் நண்பா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பரான 8 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். பாருங்க, உங்களுக்கு சிங்கிள் போர்டு கெஸிங் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். ஏன்னா வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 638091911052 நண்பா. இதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் நம்மளுக்கு வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கம்பல்சரியான வெற்றி இருக்கும் நண்பா. நம்ம நேற்றுனா நல்ல மாசான வெற்றி கொடுத்துட்டு இருந்தோம், இன்றைக்கும் அதே மாதிரி வெற்றி இருக்கு நண்பா. ஏன்னா 15/12/2024 8 மணி டிஎல்ஆர்த்துக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 45 ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். 45 85 90 95 35 93. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க. 320 528 436 486 526 108 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. A board 3 4, B board 8 3, C board 6 0 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக நண்பா இருக்குது. உங்களுக்கு வேணும்னா 1 மணிக்கு கேரளா லாட்டரிக்கு 6 மணிக்கு கெஸிங் வேணுங்கிற நண்பர்கள் வாட்ஸ்அப் நம்பர்ல கேளுங்க. சிங்கிள் போர்டு கெஸிங் இருக்கும், கம்பல்சரி வச்சிருக்கோம் நண்பா. சரி நண்பா, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. Thank you நண்பா.